வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். எல்லாரும் வேட்பாளர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, நான் உங்களிடம் கேள்வி கேட்க விரும்புகிறேன். எதுக்கு தான் ஓட்டு போடுறீங்க? ஏன் ஓட்டு போடுறீங்க? யாருக்கு ஓட்டு போடுறீங்க? யாருக்கு போடுறோம்னு தெரிஞ்சு போடுறீங்களா? என்ன காரணத்திற்காக ஓட்டு போடுறோம்னு தெரிஞ்சு போடுறீங்களா? இது வரைக்கும் போட்டிருக்கீங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாம் சரியான நபர்களுக்கு வாக்கு செலுத்தி இருந்தோமே ஆனால் காவிரி நதிநீர் உரிமை பிரச்சனை என்றோ தீர்ந்திருக்கும், விவசாயிகளுடைய போராட்டம் என்றோ முடிஞ்சிருக்கும். நாம் சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்தி இருந்தால் GST பிரச்சனை வந்திருக்காது. நாம் சரியானவர்களை தேர்ந்தெடுத்திருந்தால் கச்சத்தீவு பறி போயிருக்காது. நாம் சரியானவர்களை தேர்ந்தெடுத்திருந்தால் இவ்வளவு விலைவாசி உயர்வு ஆகியிருக்காது. நாம் சரியானவர்களை தேர்ந்தெடுத்திருந்தால் CAA சட்டம் வந்திருக்காது. நாம் சரியானவர்களை தேர்ந்தெடுத்திருந்தால் ONGC போன்ற அழிவுகரமான தொழில் திட்டங்கள் வந்திருக்காது. நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவர்கள் தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். இப்போதும் கூட என்ன சொல்றாங்க, நாங்க வந்தா எல்லாத்தையும் மாத்திருவோன்றாங்க. 7 முறை காங்கிரஸை நீங்க வெற்றி பெற்று அனுப்பி வச்சிருக்கீங்க. 7 முறை ஜெயிச்சிருக்கு காங்கிரஸ் இந்த மயிலாடுதுறை தொகுதியில். 2 முறை அதிமுக வெற்றி பெற்று இருக்கிறது. 2 முறை திமுக வெற்றி பெற்று போயிருக்காங்க. போன வாட்டி கூட அண்ணன் ராமலிங்கத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க. யாருக்காவது அண்ணன் ராமலிங்க முகம் ஞாபகம் இருக்கிறதா? மூஞ்சி இது வரைக்கும் இந்த பகுதிக்கு வந்திருக்காரா? அவரோட நிதியில MP ஃபண்ட்ல இருந்து உங்க பகுதிக்கு ஏதாவது செலவிடப்பட்டிருக்கா? இதுவரைக்கும் அவர் முகத்தை நான் எங்கேயாவது பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க முடிஞ்சா கை தூக்குங்க பாப்போம். அப்ப யாருக்கு வாக்கு செலுத்துறோம், எதுக்கு வாக்கு செலுத்துறோம்ன்ற சிந்தனையே இல்லாம கட்சியை பார்த்து ஓட்டு போடுவது, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவது, பேச்சாளர்கள் வந்து பேசிட்டாங்கன்னா ஓட்டு போடுவது, சாதியை பார்த்து ஓட்டு போடுவது, மதத்தை பார்த்து ஓட்டு போடுவது, இலவச திட்டங்கள் அறிவிக்கிறாங்கன்னு ஓட்டு போடுவது, கடைசியாக காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது. ஆனா தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய உயிர், இந்திய ஒன்றியத்தினுடைய உங்களுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல். இப்ப நம்ம இதுவரைக்கும் அப்படி பார்த்து யாருக்குமே வாக்கு செலுத்தல இல்லையா? இதுவரைக்கும் செலுத்தல. அதுலயும் பெரிய கொடுமை என்னன்னா, கொலை வழக்கு உள்ளவரை, கொள்ளை வழக்கு உள்ளவரை, ஆள் கடத்தல் வழக்கு உள்ளவரை, மணல் கடத்தல் வழக்கு உள்ளவரை எல்லாம் நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கீங்க. அவர்கள் வழக்கு இருக்கும் போதே நீங்க தேர்ந்தெடுக்க அனுப்பி வச்சிருக்கீங்க. அவ்வளவு தெளிவா இருக்கும். நாம் நீங்க நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்திருந்தா இந்த ஆத்து படுகை ஏன் அப்படி காஞ்சி கிடக்கு? பாலாறும் தேனாரும் ஓடி இருக்கணும்ல. எங்க ஐயா ஸ்டாலின் இப்ப வந்து சொல்றார், நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க என்னைய, நான் சிலிண்டர் விலையை 1000 ரூபாயில இருந்து 500 ரூபாயா மாத்திருவேன் அப்படின்னு சொல்றார். இந்த 1000 ரூபாயா மாத்தின கனவான்கள் யாரு?
யாராவது வானத்திலிருந்து குதிச்சு வந்து 500 ரூபாய் இருந்த சிலிண்டரை 1000 ரூபாயா மாத்திட்டாங்களா? இல்லை. நீங்கள் யாருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்களோ அந்த கட்சிகள் தான் இவ்வளவு விலையை ஏற்றுனது. என்றைக்கு நீங்க வேட்பாளர்கள் என்ன படிச்சிருக்கிறார், என்ன பண்ணி கொண்டிருக்கிறார், எதுக்கெல்லாம் போராடி இருக்கிறார், இவருடைய பின்புலம் என்ன, இவர் வந்தா எனக்காக பேசுவாரா, என் பிரச்சனை தெரியுமா என்று பார்க்காமல் வாக்கு செலுத்தணும்னா நம்மளே போய் இந்த ஆத்துல ஒரு குண்டா மண் அள்ளி தலையில போட்டுக்கிறதுக்கு சமம் தான் அது. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்க்கையை பாதுகாக்க பாராளுமன்றத்தில் போய் பேசிட, ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போய் தனக்கான சட்டத்திட்டத்தை வகுத்துக் கொள்ள முடியும் என்பதை பறைசாற்றிட மயிலாடுதுறை மண்ணிலிருந்து ஒரு புரட்சி வெடிக்க தயாரா இருக்கு. ஓட்டுக்கு பணம் கொடுக்காது நேர்மையான முறையில் அரசியலை சந்தித்து மக்களுக்கு நல்வாழ்வு திட்டங்களை செய்து முடித்து உங்களுடைய நிலம் வளம் தொடர்பான உரிமையை பாராளுமன்றத்தில் நிலைநாட்டிட உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் ஆகிய நான் மைக்கு சின்னத்துல போட்டிடுறேன். ஓட்டு பெட்டியில வரிசை எண் 5ல இருக்கு மைக் சின்னம். இந்த ஒரு முறை உங்களுக்காக ஓட்டு போடுங்க. நல்லவர்கள் நாடாள வேண்டும் என்றால் மைக் சின்னத்துல வாக்கு செலுத்தணும். நாங்கெல்லாம் அரசியல்வாதி கிடையாது. நான் அரசியல்வாதி கிடையாது. நான் மக்கள் போராளி, மக்கள் பிரதிநிதி. மற்ற அரசியல்வாதிகள் வருவாங்க. நான் மட்டும்தான் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறேன். அறிவிச்சிருந்தவர்களை இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நான் சொன்ன வாக்குறுதிகளை 5 ஆண்டுக்குள் நிறைவேற்ற முடியவில்லை என்றால் நான் என்னுடைய இயலாமையை ஒற்றுக்கொண்டு என் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று எழுதி கொடுக்கவும் தயாராக இருக்கேன் சொன்ன ஒரே வேட்பாளர் நான் மட்டும்தான். அதே போன்று மக்கள் பணத்தை எடுத்து நான் 1 ரூபாய் சாப்பிட்டேன் என்று உறுதி செஞ்சா உடனே அந்த இடத்த விட்டு நான் போயிடுறேன், அரசியலே இல்லை, விலகி போயிடுறேன் அப்படின்னு சொன்ன ஒரே வேட்பாளரும் நான் தான். ஏனென்றால் நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன். எனக்கு உங்களுடைய வழி தெரியும், உங்களுடைய பிரச்சனை தெரியும், நீங்கள் பொருளாதாரத்தில் நெருக்கடி தெரியும். பெண்களுக்கு உள்ளூர்லேயே நிலம் வளம் சார்ந்த வேலை, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 500 ரூபாய் சம்பளம். படித்தவர்கள் அத்துணை பேருக்கும் அவருடைய தகுதி திறமைக்கேற்ற உள்ளூர் தொழில் நிறுவனங்களிலே வேலை, படிக்காதவர்கள் அத்தனை பேருக்கும் விவசாய பணிகளிலே அரசு வேலை என்று பல்வேறு நலத்திட்டங்களை வச்சிருக்கோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம் கழுத்தை நெரிக்கின்ற காங்கிரஸ் கட்சியை கருவிலே நம் குழந்தை வளரக்கூடாது என்ற நெற்பயிர்களை வளரக்கூடாது, தண்ணீர் தரமாட்டேன் என்று சொன்ன கர்நாடகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியை வேற இருக்க நமக்கு கிடைச்சிருக்க அருமையான சந்தர்ப்பம் இது. ஈழத்தில் நம் தொப்புள் கொடி உறவுகள் லட்சக்கணக்கான பேர் கொலை உண்டப்பட்டதற்கு காரணமான காங்கிரஸ் கட்சியை மண்ணில் ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. படித்த பிள்ளைகள், எளிய பிள்ளைகள், இளைய தலைமுறை பிள்ளைகள், இங்க நிக்கிற எங்க எல்லாரும் எங்க கட்சிக்கார பிள்ளைகளை பாருங்க, யாராவது சுகர் பிபி பேஷண்ட் இருக்காங்களான்னு. அப்படியே அண்ணா திமுக திமுக காரங்க காங்கிரஸ் காரங்களை பாருங்க, காங்கிரஸ் காரங்களும் ரொம்ப மோசமா இருக்காங்க. கட்சி எவ்வளவு பழமையான கட்சின்னு சொல்ல வரேன்.
எதனால ஒரு பெரிய போராட்டம், இதுக்கு மேல விட்டுட முடியாது என்று இளைஞர்கள்லாம் ஒன்று திரண்டு ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புகிறோம். நீங்களும் அதே மாற்றத்தை விரும்புறீங்கன்னு நம்புறோம். இவ்வளவு தூரம் பேசிட்டு போன பிறகு இந்த காசுக்காக வாக்கு செலுத்துவோம் நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா இந்த கடவுளே வந்தாலும் இனிமேல் காப்பாற்ற முடியாது. நாங்களும் 14 ஆண்டு காலம் நின்றுட்டோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களுக்கு தெரியும், கடைசி வரைக்கும் கூட்டணி அமைக்காமல் பல கட்சிகள் அல்லாடி கொண்டிருந்தது. என்ன காரணம்? கருத்தியல் பிரச்சனையா, சித்தாந்த பிரச்சனையா, இல்ல எதிர்ப்பு திட்டங்கள் ஏதாவது வந்துருச்சுன்னா அதை ஆமோதிச்சு பிரச்சனையா? இல்ல, எவ்வளவு சீட்டு எவ்வளவு நோட்டு, இதான் பிரச்சனை கூட்டணிக்காக. இன்னைக்கு இருந்தாலும் அரசியல் விலைப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி 1000 கோடிக்கு சமம், கொடுக்கவும் தயாரா இருப்பாங்க, 1000 கோடிக்கு சமம். ஆனாலும் அந்த பணத்தை எல்லாம் தூக்கி தூர எறிஞ்சிட்டு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுடைய வாழ்க்கை முக்கியம் ஒரு மனுஷன் தனிச்சே நிற்கிறான். 14 வருஷமா தமிழர் என்ற தன்மானத்தோடு நிற்கிறான். சாதிய கூட்டணி, இந்த சாதியை கூப்பிட்டா இந்த கூட்டணியை கூப்பிட்டா அந்த சாதிக்காரங்க ஓட்டு போட்டுருவாங்க, இந்த மதத்து கூட்டணியை கூப்பிட்டா இந்த மதத்துக்காரங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு அங்கங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் சேர்த்து வச்சு ஒரு அரசியல் கூட்டணின்னு ஒரு கூட்டணி வருது. கேட்டா மத சார்பற்ற கூட்டணின்றாங்க. மத மதமா சாதி சாதி அவங்க பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நாங்கள் அப்படி இல்லைங்க. எங்களுக்கு பெருத்த கூட்டணி இருக்கு, மக்கள் பலத்தோட கூட்டணி. அதை நம்பி களத்துல நிக்கிறோம். எளிய பிள்ளைகளை எங்களை ஏமாத்திராதீங்க. ஏமாற போறது நாங்க இல்லை. நான் 2 தேர்தலில் நின்னேன். வடசென்னையில எம்பி தேர்தலுக்கு நின்னேன். அந்த தேர்தலில் எனக்கு ஓரளவுக்கு அங்க வாக்கு கொடுத்தாங்க. அதே போன்று பூம்புகார் சட்டமன்ற தேர்தலில் நின்னேன். என்னை விட தகுதியான வேட்பாளர் அண்ணன் நிவேதா முருகன் அவரை தேர்ந்தெடுத்து வச்சாங்க. உண்மையிலேயே அவர் என்னை விட தகுதியானவர் தான். ஏன்னா அவர் மணல் குவாரி வச்சிருக்காரு, என்கிட்ட இல்லைங்க. அவர் செங்கல் சூளை வச்சிருக்காரு, அது என்கிட்ட இல்லைங்க. அவர் பஸ் ஓட்டுறாரு, அது என்கிட்ட இல்லைங்க. அவர் பள்ளிக்கூடம் வச்சிருக்காரு, அது என்கிட்ட இல்லைங்க. அவர் ஒரு தனியார் மருத்துவமனை வச்சிருக்காரு, அது என்கிட்ட இல்லைங்க. 4 மணல் குவாரி நடத்துறாரு, அது என்கிட்ட இல்லைங்க. இந்த தகுதி தானே உங்களுக்கு வேணும்? அது அந்த தகுதி என்கிட்ட இல்லைங்க, சத்தியமா இல்லை. என்கிட்ட இருக்க தகுதி, உயிரை கொடுத்தேனும் தமிழ் மக்களுடைய நிலத்தையும் வளத்தையும் பாதுகாக்க போராடுவேன். அதுதான் என்கிட்ட இருக்க தகுதி. இந்த மண்ணின் மீது அக்கறை கொண்டிருக்கிறேன், அதுதான் எங்கள் தகுதி. தமிழ் இனத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவன் மேதகுவே பிரபாகரனை தலைவனாக கொண்டிருக்கிறேன், அதுதான் எங்கள் தகுதி. விட்டுக் கொடுக்காத விடாப்புடியாக தன்மானத்துக்கு சொந்தக்காரன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தங்கச்சியாக இருக்கிறேன், அதுதான் எங்கள் தகுதி. இந்த நிலத்தின் மீது அவ்வளவு அன்பும் பாசமும் நேர்மையும் கொண்டிருக்கிறோம். ஒரு முறை வாக்கு செலுத்துங்க, வலிமைதாங்க. ஏங்க ஏழை எளிய மக்கள்லாம் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாதா? அதிகாரம் படைத்தவர்கள், பணக்காரர்கள், அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள் தான் போகணுமா? இந்த நிலையை உடைச்சு ஒரு சாமானிய வீட்டு பிள்ளைகளும் நாடாளுமன்றத்துக்கு போகின்ற ஒரு மாபெரும் வரலாற்று புரட்சி மயிலாடுதுறை மண்ணிலிருந்து தொடங்கட்டும் என்று சொல்லி மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. உங்கள் வீட்டு பிள்ளை கடைசி வரை உறுதியோடு இருப்பேன், இறுதி வரை உறுதியாக இருப்பேன். வாக்கு பெட்டியில வரிசை எண் 5ல இருக்கு, 5வதா என் பேர் இருக்கு. வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க. எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.